இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல புதுசா வீடு கட்ட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்துல குரு பகவான் உச்சமடைகிறதுனால நூறு சதவீதம் புதிய வீடு கட்டக்கூடிய சொத்து சுகங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் வலுவாக காணப்படுது. ரெண்டாவது அப்படின்னு பார்த்தோன்னா துலா ராசி. துலா ராசி இது வரைக்கும் எங்கெங்க கடன் கடன் ஓடிட்டு இருக்கு, நான் எங்கெங்க வீடு வாங்குறது அப்படிங்கிற மாதிரி சிந்தனையில இருக்கிறவங்களுக்கு அது மாறும். அந்த கடன் இருந்தாலும் கூட ஒரு பகுதி உங்களுக்கு சேமிப்பு, திடீர் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லை பூர்வீகத்தினாலோ ஏதோ ஒருத்தருடைய ஹெல்ப் கிடைச்சி உங்களுக்கான சொத்து அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா உருவாக்குவீங்க. அதற்கு இரண்டாம் இடமா பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு அப்புறம் ஒருத்தருக்கு சொத்து வாங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னா அது துலா ராசிக்கு கண்டிப்பா இருக்கு. ஆனா கிடைச்ச சொத்தை இவங்க வந்து தக்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது மூன்றாவது ராசியாக விருச்சகம். விருச்சிக ராசியே செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்ற ராசிங்க. இங்க குரு பகவான் பார்க்கிறாரு. இவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்திற்கு பிறகு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது மிக அதிகமாக காணப்படுது. வீடு கட்டுவீங்க கண்டிப்பா. முயற்சி மட்டும் கொஞ்சம் அதிகமா தேவை. ஏன்னா ராசி அதிபதி மற்ற கிரகங்களும் இந்த வருடத்துடைய ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள அடக்கமாயிடுவாங்க. அந்த டைம்ல உங்க பிளானிங்கை மாத்தாம நீங்க செயல்பட்டீங்கனாலே உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றி அடையும். ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அல்லது கட்டிய வீடை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது கண்டிப்பா அமையும்.